வச்சிருக்காங்க. சரிங்களா? அப்ப என்ன பண்றோம்? தேங்காயை பாருங்க, குடுமியை உடைச்சு வச்சிருக்காங்களா? தேங்காய் உடைக்கும் பொழுது அந்த குடுமியை பிச்சு வீசி இந்த தடைகள் எல்லாம் தகர்த்து வீசிட்டேன் அப்படின்னு சொல்லி தேங்காயை உடைத்து வைத்து வழிபாடு செய்கின்றோம். ஏன் தேங்காய் பழத்துக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? எல்லா இறை வழிபாட்டிலும் தேங்காய் பழத்துக்கு முக்கியத்துவம். ஏன்னா தேங்காய்ங்கும் பொழுது நம்ம அதுல குடுமியை பிச்சுறோம், அப்ப கேது தடை தகர்ந்து விடுகிறது. வாழைப்பழம் அப்படிங்கிறது அதுல விதை கிடையாது, அப்போ பிறப்பை அறுக்கக்கூடிய விஷயம். அதனால தேங்காய் பழத்தை வைத்து வழிபடும் பொழுது முக்திங்கிற விஷயம் நம்மை தேடி வரும். அடுத்ததா பார்த்துட்டோம் அப்படின்னா நம்ம எந்த திசை திரும்பினாலுமே எல்லா கோவிலும் இருக்கு இல்லைங்களா? அம்பாள் கோவில் இருக்கு, பெருமாள் கோவில் இருக்கு, முருகன் கோவில் இருக்கு. ஆனா எல்லா கோவிலிலுமே விநாயகர் இருக்கார். திரும்பும் திசையெல்லாம் விநாயகருக்காக ஒரு சிலை, திரும்புற பக்கமெல்லாம் விநாயகர் சிலை இருக்கு. ஏன்? நம்முடைய முன்னோர்கள் சூட்சுமமாக சொல்லி வச்சிருக்காங்க, இந்த கர்மாவை நீ கடந்து செல்ல வேண்டும் என்றால் விநாயகர் வழிபாடு எடுத்துக்கோ. எந்த சூட்சுமத்தையுமே ரகசியத்தையுமே நம்ம ஒளிவு மறைவு இல்லாம சொன்னா அதற்கான மரியாதை இருக்காது. அப்ப சூட்சுமமா சொல்றாங்க, உணர்பவருக்கு மட்டுமே உணர்த்தக்கூடியதான் சூட்சும ரகசியம் சொல்லக்கூடிய விஷயம். அடுத்ததான் நீ வரக்கூடிய இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவில் இதுவரைக்கும் நம்முடைய கர்மாவை நம்ம நிவர்த்தி பண்ணக்கூடிய விநாயகர் பெருமான் தாங்கிறத தெரியாம இருந்திருப்போம். இந்த வழிபாட்டில் எங்களுடைய கர்மாவை கழித்து எங்களுக்கு ஒரு நல்ல முக்தியும் மோட்சமும் கிடைக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு அந்த சிரத்தையோடு ஆத்மா ஆத்ம வழிபாடு எடுக்கும் பொழுது நம்மளுடைய கர்மா கழியும் அப்படிங்கிற விஷயத்தை இங்க நான் பதிவு செஞ்சுக்கிறேன். அதே போல உங்களுடைய சுயஜாதகத்துல சூரியன் கேது தொடர்பு இருக்கு அப்படின்னா நீங்க வெள்ளருக்கு விநாயகர் வழிபாடு பண்ணலாம், தும்பை விநாயகர் தும்பை பூவை விநாயகருக்கு வச்சு வழிபாடு பண்ணலாம். அதே போல சனிக்கேது தொடர்பு இருந்தா வன்னிமர விநாயகர் வழிபாடு பண்ணுங்க. அதே போல குரு கேது தொடர்பு இருந்தா அரசமர விநாயகர், அதே போல மஞ்சள்ல பிள்ளையார் பிடித்து வழிபாடு பண்ணலாம். நம்ம குரு கேது ஏன் வந்து அரச மரத்தை சுத்த சொல்றோம் அப்படின்னா குருங்கிறதே குழந்தைகளுடைய அம்சம் தான். அரச மரத்தை சுற்றிப்பார், அடிவயிற்றை தொட்டுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அரச மரத்துல குருவினுடைய அம்சம். சோ குழந்தை பிராப்தி அப்படிங்கிற விஷயம் நமக்கு கிடைக்கும். வீட்டுல எந்த ஒரு விஷயம் என்ன குடும்பத்துல கஷ்டத்துக்கு மேல கஷ்டம் வந்துட்டே இருக்குன்னு நினைக்கிறீங்களா? வீட்டுல நீங்க மஞ்சள்ல பிள்ளையார் பிடிச்சு வைங்க. குருவினுடைய அம்சம் மஞ்சள், கேதுங்கிறது விநாயகர் இல்லைங்களா? அப்ப மூணு நாள் கழிச்சு தண்ணியில கரைச்சு விடும் பொழுது உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் நீரை போல கரைந்து சென்று விடும். அதனால இந்த மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து வீட்டுல வழிபாடு செய்யுங்க. அதே போல இந்த கேது பகவான் அப்படிங்கிறவர் மதில் மேல் பூனை மாதிரி இந்த ஆன்மீகம் சார்ந்து ஜோதிடம் சார்ந்த விஷயத்துல நீங்க வரல அப்படின்னா தேவையில்லாத போதை பழக்க வழக்கங்கள், தவறான விஷயங்கள் உங்களை ஆட்கொண்டு விடும். அதனால இந்த ஆன்மீகம் சார்ந்து, இந்த பற்றுதல் சார்ந்து, ஜோதிடம் சார்ந்து இப்படி நீங்க வந்துட்டீங்க அப்படின்னா இதுல வந்தவங்க மட்டும்தான் மிகப்பெரிய மடாதிபதிகளாகவும் சித்த புருஷர்களாகவும் யோகிகளாகவும் இருந்திருக்காங்க. கேது ஒரு ஜாதகத்தில் சிறப்பா இருந்தாதான் இதை வர முடியும். ஆனா சரியா ஆன்மீகத்தை தேர்வு செய்தால் மட்டுமே இந்த மாதிரி சிறப்பான நிலைக்கு தள்ளப்பட முடியும். இல்லை என்றால் விரக்தி, வெறுமை, தற்கொலை சொல்லக்கூடிய தேவையில்லாத சூழ்நிலைகளுக்கு நீங்க செல்லக்கூடிய சூழ்நிலை உருவாகிவிடும். அதனால அடுத்து இறுதியா ஒரே ஒரு வழிபாடு மட்டும் கொடுத்துறேன். உங்களுடைய சுய ஜாதகத்துல கேது எந்த பாவகத்தில் இருக்கிறாரோ அந்த மாதத்தில், மேஷத்துல இருந்தா சித்திரை மாசம், துலாம்ல இருந்தா ஐப்பசி மாசம் உங்க வீட்டுல கணபதி ஹோமம் பண்ணுங்க.
மிகச் சிறப்பா இருக்கும். எந்த தடைகளும் இல்லாம அந்த ஒரு வருடம் உங்களுக்கு சிறப்பாக செல்லும். அதே போல பாத்தீங்கன்னா எந்த கிழமை இருக்கிறார், மேஷத்துல இருந்தா செவ்வாய்க்கிழமை, துலாம்ல இருந்தா வெள்ளிக்கிழமை, அந்த கிழமை அன்று விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாத்தி வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய வாழ்க்கை மேலும் சீரும் சிறப்புமாக அமையும். கேது பகவான் அப்படியே சொன்னேன், கேது பகவான் கெடுப்பார்னு சொன்னேன். எதையெல்லாம் கெடுப்பார்? அன்பு, பாசம், மோகம், அறியாமைன்னு சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களையும் அகற்றி உங்கள் வாழ்வில் கர்மாவை கழிக்க உதவுவார். அதே போல நம்முடைய ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்ம ஒரு ஒரு சில சாஃப்ட்வேர்ல சில விஷயங்கள் தான் கிடைக்கும். ஆனால் நம்முடைய ஐயா சாஃப்ட்வேர்ல பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களுமே இதுக்கு மேலே கேட்கறதுக்கு கேள்வியே இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு அவ்வளோ விஷயங்களையும் விளக்கி கொடுத்தாரு. அதனால இதை நீங்களும் பயன்படுத்துங்க, உங்களுக்கு தெரிந்த அனைத்து ஜோதிடர்களுக்கும் பயன்படுத்துங்க. அதனால என்னுடைய அடுத்து இந்த கோவை மையத்தில் இதை அமைச்சதுக்கு அவருக்கு மறுபடியும் ஒரு நன்றி கூறி வாய்ப்பளித்தவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன். சிவாய நம.
திரு மகேந்திரகுமார் அவர்கள் திருமதி கோவை ரேவதி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்.
மேடம் முன்னால வாங்க, கொஞ்சம் முன்னால வாங்க. இதுல இருக்கிறது நம்ம முன்னாடி. Wait wait wait, hello.
என் குருநாதர் எந்த கோயிலுக்கு போனாலும் முதல்ல என்ன சொல்லுவார்னா, ஒரு தேங்காயை வாங்கி குடமையை பிச்சுட்டு விநாயகருக்கு உடைச்சிட்டு கோயிலுக்குள்ளே போக சொல்லுவார். அது ஏன்னு எனக்கு ரொம்ப நாளாக தெரியாது, நானும் கேட்டதில்லை. அதுக்கான விளக்கம் இன்னைக்கு தான் எனக்கு கிடைச்சது. இந்த விளக்கத்தை தந்த திருமதி கோவை ரேவதி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக நன்றியை உரித்தாக்குகின்றோம். அடுத்து திரு ராமச்சந்திரன் அவர்களை மேடையில் வந்து உரை நிகழ்த்தும்படி அன்புடன் விழாக்குழு சார்பாக அழைக்கின்றோம்.
போற்றிவோம் திருச்சிற்றம்பலம். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் எனை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடும் கூற்று என் செய்யும் குமரேசர் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் ஷண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடுமே. எல்லாம் வல்ல நான் பழனி பக்கத்தில் இருக்கக்கூடிய கணக்கன்பட்டிங்கிற கிராமத்திலிருந்து வந்திருக்கிறேன். என்னுடைய பெயர் வந்து ராமச்சந்திரன். நாங்கள் வந்து பாரம்பரிய ஒரு ஜோதிட குடும்பத்தை சார்ந்தவர். இங்கு இருக்கக்கூடிய அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் மற்றும் ஆசிரியர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக்கொண்டு என்னுடைய சிறிய உரையை தற்போது தொடங்க உள்ளேன். அனைவருக்கும் நன்றி. திரு bakiyanathan ஐயா அவர்களுக்கும் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குறிப்பாக எனக்கு முன் பேசிய சகோதரி அவர்கள் கேது பகவானை பற்றி அதிகமாக பேசினார். அவருடைய கருத்துக்கள் அத்தனையும் முத்து கோர்த்ததை போல் இருந்தது. காரணம் என்னவென்றால், கேது பகவானுக்கும் நம்முடைய பாரத தேசத்திற்குமே நெருங்கிய ஒரு தொடர்பு உள்ளது.
உலக நாடுகள் அனைத்தும் ஏற்றுக்கொண்ட ஒரே விஷயம் என்னவென்றால், பாரத தேசம் ஆன்மீகமான நாடு, அமைதியான நாடு, அன்பை விரும்பக்கூடிய நாடு என்று உலக நாடுகள் அனைத்தும் நம்மை கண்டு வியக்கின்றது. அதிலும் குறிப்பாக நம்முடைய தமிழகம், தமிழகத்திற்கும் கேது பகவானுக்கும் இருக்கும் தொடர்பு என்னவெனில், பதினெட்டு சித்தர்களை இந்த உலகத்திற்கே அளித்த ஒரு பெருமை நம்முடைய தமிழ்நாட்டிற்கு மிகவும் உரித்தாகிறது. அத்தகைய பெருமை பெற்றிய கேது பகவான், அவருடைய பெருமைகளையும் நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம், அவர் தரக்கூடிய முடக்கங்களையும் நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். அதிலும் சுருக்கமாக நான் சொல்ல விரும்பும் கருத்து யாது எனில், ஒருவர் குடும்பத்திலும் சரி மனதளவிலும் சரி பிரச்சனைகளுக்கு முக்கிய மூல காரணமாக அமைவது சகிப்புத்தன்மை இல்லாதது, மனதில் முழுமையான அன்பு இல்லாதது, மேலும் வெறுப்பை எப்படி விடுவது என்ற தெரியாதது. உதாரணமாக ஒரு நிறைய பார்த்துருப்போம் நம்ம, அவர் டென்ஷனாக இருக்கார், டென்ஷனாக இருக்கும்போது அவர்கிட்ட பேசினா அப்படித்தான் கடிச்சு வைப்பார், அவர்கிட்ட பேசாதீங்க, அவரை இப்போ பேசினா சரி வராது அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. இதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம மனசில் உள்ளார்ந்த ஒரு அன்பு, அந்த அன்பு இல்லாதது தான் அத்தனைக்கும் காரணம். அந்த அன்பு எப்படிப்பட்ட அன்புன்னா, மருத்துவமனையில் இருக்கக்கூடிய செவிலியர்கள் மருத்துவரை விட மருத்துவமனையில் இருக்கக்கூடிய நோயாளிகள் குணமடைய வேண்டும் என்று செவிலியர்கள் அதீத அக்கறை எடுத்துக்கொள்வார்கள். காலையில் நம்முடைய சகோதரர் ஒருவர் சொன்னதைப் போல அந்த ஒரு தியாக மனப்பான்மை, அந்த ஒரு தியாகமும் மன்னிக்கும் குணமும் மனிதனுக்கு என்று வருகிறதோ அன்றுதான் மனிதன் தெய்வமாகலாம் என்று சொல்லக்கூடிய ஔவையாரின் திரு உரையை நான் இந்த இடத்தில் மொழிகிறேன். அப்புறம் நான் சொல்ல வந்த முக்கியமான கருத்து, இப்போ எல்லாருமே ஜோதிடம் சார்ந்த பலன்கள் எல்லாரும் சொல்கிறீங்க. உதாரணமாக ஒருத்தர் வந்து சரம் பார்க்க சாரம் பார்க்க தெரியாத ஜோதிடன் சோரம் போவான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான கருத்துக்கள், பராசரர் முறையாகட்டும், பிருகுநந்தி நாடியாகட்டும், ஜெய்மினிய மகரிஷி முறையாகட்டும், இன்னும் ஆயிரம் முறைகள் ஜோதிட முறைகள் இருக்கட்டும், இது அத்தனைக்கும் அடிப்படையாக ஒவ்வொரு ஜோதிடனும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் சரம். இந்த சரம் ஜோதிடத்தின் ஒரு உயிர் நாடியாக விளங்குகின்றது. சரம் பார்க்க தெரியாத ஜோதிடன் கூறும் அறம் எதுவும் வாய்ப்பதில்லை என்ற ஒரு சொல்லும் உண்டு. இந்த சரக்கலை ஒவ்வொரு ஜோதிடருக்கும் இன்றியமையாதது. குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமையில் நமது வலது மூக்கில் சரம் ஓட வேண்டும், திங்கட்கிழமையாக இருந்தால் நம்முடைய இடது மூக்கில் சரம் ஓட வேண்டும். இப்படி சரக்கலைக்கென்று ஒரு தனியான ஒரு வழிமுறைகள், ஒரு சில பயிற்சி முறைகள் உள்ளது. இந்த சரக்கலை நாம் தெளிவாக கற்று இருந்தால் நமக்கு இந்த ஜோதிடக்கலை மிக மிக எளிமையாக குருவருளாலும் திருவருளாலும் எளிதில் கைவரப்பெறும். ஆகவே என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள், ஒவ்வொரு ஜோதிடரும் தயவு செய்து இந்த சரக்கலையை கையாள வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நான் எத்தனையோ முறைகளில் ப்ரெடிக்ஷன் எடுக்கிறேங்க, நான் சரியாக தான் சொல்கிறேன், எல்லா விதிகளையும் நான் அப்ளை பண்ணுறேன், நான் பண்ணுற விதிகள் எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஆனால் நான் சொல்கிறத யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க, என்கிட்ட கூட்டம் வர மாட்டேங்குது. நான் வந்து வீட்டில் வீட்டில் பார்க்குறேன், ஒரு ஆஃபீஸ் போட்டு பார்க்குறேன், ஆனாலும் எனக்கு வந்து கூட்டமே வர மாட்டேங்குது. நான் என்ன பண்ணுறது? எல்லா விதியும் படிச்சுட்டேன் சார். நான் ஒரு அஞ்சு வருஷம் அந்த வகுப்பில் படித்தேன், ஒரு ஆறு வருஷம் இந்த வகுப்பில் படித்தேன், அந்த மென்பொருள் வச்சுருக்கிறேன், இந்த மென்பொருள் வச்சுருக்கிறேன், இத்தனையும் படித்து என்கிட்ட கூட்டம் இல்லை. எனக்கு வந்து ரெண்டாம் இடம் சில சரியாக இருக்குது. வாக்குஸ்தானம் மற்றும் வருமானஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடம் பலமாக உள்ளது. இரண்டாம் அதிபதி ஆட்சி உச்சம்.